எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இந்த வருஷம் sabarimalaiயில் வந்து பயங்கரமான கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம். நம்ம இந்த இந்த மகர விளக்கு பூஜை, இந்த கா கார்த்திகை மாதம் கோயில் திறந்த உடனே பார்த்துருப்போம், ஏகப்பட்ட மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் போயிட்டு கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சாங்க. இதனால் அந்த இடத்துல வந்து கட்டுப்பாடு ம மக்கள் கட்டுப்படுத்த முடியல. கூட்டத்தெல்லாம் மீறி தடுப்புலாம் தாண்டி எகிரி குதிச்சு போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. இதில் நிறைய பேர் தண்ணி இல்லைன்னு சொல்லி அவஸ்தைப்பட்டிருக்காங்க, சாப்பாடுக்கு பிஸ்கெட் இல்லைன்னு சொல்லி அவஸ்தைப்பட்டாங்க, சரியான வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட். அப்புறம் வந்து kerala கவர்மெண்ட், kerala உயர்நீதிம கேரளாவுடைய கோர்ட் வந்து அவங்க ஆர்டர் போடுது, ஒரு நீங்கள் குறிப்பிட்ட அளவுக்கு எத்தனை பேர் புக்கிங் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணணும், எக்ஸ்ட்ரா வரவங்களுக்கும் இத்தனை இவ்வளோ நம்பர்ஸ் மட்டும் தான் உள்ளே அலோவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்டர்லாம் போட்டு ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு ஒரு கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ என்ன இருக்குது அப்படின்னா, ஏன்னா இந்த வீடியோ நான் ஏன் குறிப்பாக போடுறேன்னா, நான் இப்போ ரீசெண்டாக ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி sabarimalaiக்கு போயிட்டு வந்தேன். ஸோ என்னோடய அனுபவங்கள் என்னது, அங்கே எப்படி இருந்தது அப்படின்றது இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ மூலிமா வந்து யாராவது மலைக்கு போகிறவங்க இருந்தால் அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெரிவிங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க, நான் என்னோடய அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது நான் எப்போ மலைக்கு போனேன்னா, இந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூணாந்தேதி இருமுடி கட்டணும். இருபத்தி நாலாந்தேதி சாயங்காலம் நாலு மணிக்கு எங்களுக்கு வந்து தரிசனம் டைமிங். நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ணிட்டோம், இந்த விர்ச்சுவல் கியூ மூலமாக புக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ என்னாச்சு, இருபத்தி மூணாந்தேதி கிளம்பிட்டோம். இருபத்தி நாலாந்தேதி விடிகாலம் நிலக்கல் போயிட்டோம். அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி விடிகாலமே ஒரு அஞ்சாறு மணிக்கெலாம் பஸ்ஸு பிடிச்சி உடனே பம்பா போயிட்டோம். குளிச்சுட்டு எல்லாம் பம்பாலாம் குளிச்சுட்டு அப்புறம் அந்த ட்ரெஸ்லாம் மாற்றிக்கிட்டு இருமுடி கட்டிட்டு அங்கேருந்து மேலே கிளம்புனோம். நாங்கள் கிளம்பும்போது கூட்டம் இல்லை. நாங்கள் இருபத்தி நாலாந்தேதி திங்கட்கிழமை வந்து காலையில் அஞ்சு மணிக்கு பம்பாலேருந்து கிளம்புனோம். அப்போ வந்து கூட்டமே இல்லை, கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு போக முன்னாடி எப்படி இருந்தோ அந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்தது, அப்படியே காலியாக இருந்தது. ஃப்ரீயாக இருந்து நாங்கள் பார்த்து படிக்க நாங்கள் மட்டும் தான் நடந்து போயிட்டு இருந்தோம். எங்கள் பின்னாடி எங்கள் முன்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான், ஒரு ஐம்பது பேர், ஒரு பத்து நூறு பேர் அந்த மாதிரி தான். ஒரு பெரிய க்ரௌடெலாம் இல்லை. ஏன்னா போன வருஷம் போகும்போது எப்படி இருந்ததுன்னா, இந்த பம்பாவில் குளிச்சுட்டு நடக்கும் போதுலேருந்தே க்ரௌடு, கீழேருந்தே அப்படியே க்ரௌடு, அப்படியே ஃபுல்லாக க்ரௌடாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை, ஃப்ரீயாக இருந்தது, முன்னாடி மாதிரி ஃப்ரீயாக இருந்தது. நாங்கள் அதே மாதிரி போனோம். போயிட்டு கரெக்டாக ஒரு பதின பதினொன்று ஒம்பது மணிக்கு, அதாவது கீழேருந்து எட்டரை மணிக்கு அந்த மாதிரி கிளம்புனோம். எட்டரை மணிக்கு கிளம்பி மேலே ஒரு ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர்லேயே போய்ட்டோம். ஆனால் இந்த வாட்டி ஒரு ப்ளஸ்ஸு என்ன வந்துச்சுன்னா, வழக்கமாக அந்த பாதையை வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம போன வருஷம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. போன வருஷம் நான் போகும்போது ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் போன ஃபுல்லாக ரெடி பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா ஃபுல்லாக படிக்கட்டாக வச்சுட்டு இருந்தாங்க. முன்னெல்லாம் வந்து மலை பாதையாக இருக்கும், அந்த பாறைகளாக இருக்கும், கால் வச்சா ஒழுக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த வருஷம் எப்படி இல்லை, ஒரு பக்கம் வந்து படிக்கட்டு, இன்னொரு பக்கம் வந்து இந்த டிராக்டர் ஏறுற ரூட்டு மாதிரி அந்த மாதிரி இருந்தது. ஒரே இது மலையில் வந்து ரெண்டு பக்கமும் வச்சுருந்தாங்க, நடுவில் கம்பி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா இந்த வருஷம் எங்கள் கூட வந்தவங்க எல்லாருமே, நானும் எங்கள் கூட வந்த நாலஞ்சு பேர் எல்லாருமே மலைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துல மேலே போயிட்டோம். மேலே மலை மேலே போயிட்டோம். எல்லாம் வந்து ஷாக், யாருமே உட்காரல, தண்ணி குடிக்கல, ஒரு இந்த லெமன் சோடா அந்த மாதிரி விஷயம்லாம் யாருமே எதுவும் பண்ணல. எல்லாமே அவங்க ஃப்ரீயாக இருந்தது, ஈஸியாக நடக்கிற மாதிரி இருந்தது. நல்லபடியாக மேலே போனோம். போயிட்டு ஒரு பதினோரு பத் பதினோரு மணி பதினோரு மணி போல் நாங்கள் லைனில் நின்னோம். ஒரு பன்னெண்டே முக்காக்கெல்லாம், அது ஒன்றரை மணி நேரம் ஆச்சு, ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுங்களேன். ஒரு ஒரு மணிக்கு கோயில் மூடுறாங்க. கோயில் மூடுற டைம் நாங்கள் கரெக்டாக படி மேலே ஏறிட்டு பதினெட்டு படி ஏறிட்டு உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்து நிறைய விஷயம் அந்த மாதிரி விஷயங்கள் அங்கே நடக்கிற விஷயங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு ஒரு மூன்றரை மணி நாலு மணி போல் கீழே இறங்கினோம். கீழே இறங்கி ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் கீழே வந்துடும். அந்த அஞ்சு மணிக்கு கீழே வரும்போது இந்த செக்கிங் பண்ணுவாங்க, அந்த பம்பாலேருந்து போகும்போது செக்கிங் பண்ணுவாங்க. அப்போ அப்போ பார்த்தா அந்த போன வருஷம் போன மாதிரி க்ரௌடு, அவ்வளோ க்ரௌடு அப்படியே டைட்டாக போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் போன டைமில் வந்து அந்த விடிகாலம் போன டைமில் வந்து க்ரௌடு இல்லை. அதுக்கப்புறம் ஈவினிங்லேருந்து செம்ம க்ரௌடு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு வேறு கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டு மறுநாள் நியூஸ் பார்க்குறோம், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் அந்த சாமி பார்க்குறதுக்காக அந்த அதை முன்னாடி வெயிட்டிங் அந்த லைனில் நிற்பாங்க. அந்த இடத்துலேயே பயங்கர லட்சக்கணக்கான மக்கள் நிற்கிறாங்க. இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் மேலே செவுத்து மேலாம் ஏறிட்டு மேலெலாம் போயிட்டு எல்லாம் சாமியெலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்து எங்களுக்கு ஒரே ஷாக்காக இருந்தது. என்ன ஒன்று, இது வருஷம் வருஷம் இந்த க்ரௌடு வந்து ஏறிட்டே இருக்குது. இது வந்து மற மற மறைக்க முடியாத ஒரு உண்மை. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். நான் போகிற வருஷம் வருஷம் பார்க்குற வருஷம் வருஷமும் க்ரௌட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அது போன வருஷம் அதிகமாக இருந்தது, இந்த வருஷம் ரொம்ப ஹெவியாக இருந்தது. ஆனால் நான் போன டைமில் கம்மியாக இருந்தது உண்மையில். நான் போன டைமில் ஆனால் க்ரௌடு ஹெவியாக தான் இருக்குது. நான் போன டைம் நாங்கள் போன டைமில் என்னன்னு தெரியல, அந்த டைமில் க்ரௌட் கம்மியாக இருந்தது. அதுக்கு மதியம் வந்து க்ரௌடு ஹெவியாக வர ஆரம்பிச்சிச்சு. எல்லா இடமும் வந்து பயங்கர க்ரௌட், எங்கேயுமே நம்ம எல்லாமே க்ரௌடு க்ரௌட் க்ரௌடாக இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா, இதில் வந்து நம்ம போகும்போது முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் தண்ணி பாட்டில் எடுத்து போடுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம்னா தண்ணி பிஸ்கெட்ஸ் இதெல்லாம் வந்து வழி ஃபுல்லாக கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. நாங்களே வந்து நிறைய இடத்துல பார்த்தோம், தண்ணி கொடுக்குறாங்க, பிஸ்கெட்டு தண்ணி பிஸ்கெட் நிறைய இடத்துல கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. எங்கெல்லாம் கொடுத்தாங்க. அதேமாதிரி அந்த குடோன் மாதிரி ஒரு இடத்துல வந்து நிற்க வச்சு கொஞ்சம் விடுவாங்க. அங்கெல்லாம் நான் நிற்கவே இல்லை. ஏன்னா ஃபுல்லாக நாங்கள் போக காலியாக இருக்குது, நாங்கள் ஃப்ரீயாக போயிட்டோம். வழி ஃபுல்லாக தண்ணி பிஸ்கெட் எல்லாம் போலீஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. kerala கவர்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் போக சொல்ல அதாவது ஸ்ட்ரிக்டாக சொன்னதால பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அதுவும் பிரச்சனை கிடையாது. சாப்பாடு வழக்கம் போல் அங்கே மலையில் அங்கே என்ன கிடைக்குமோ அது மாதிரி தான். அந்த கிழங்கு, பூசணிக்காய் சாம்பார், கிழங்கு அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்கும், வழக்கமாக இருக்க மாதிரி தான். க்ரௌடு அந்த மாதிரி இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு போகிறவங்க வந்து கொஞ்சம் விடிகாலம் விடிய காலையில் கொஞ்சம் மலை ஏறத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா விடிகாலம் மூணு மணிக்கு ஃபஸ்ட்டு பஸ் நீங்கள் நிலைக்கலேருந்து மூணு மணிக்கு கிளம்புனீங்கன்னா நாலு மணிக்கு குளிச்சுட்டு விடிகாலம் கிளம்பிட்டீங்கன்னா மதியத்துக்குள்ளே நீங்கள் சாமி பார்த்துலாம். ஒரு மணிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்காது, ஈஸியாக பார்த்துடலாம். பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும், ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் மதியத்து மேலே போனீங்கன்னா தான் மாட்டிப்பீங்க. ஏன்னா ஒரு மணிக்கு கோயில் மூட்ட பிறகு அதுக்கப்புறம் வ- வர்றவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சாமி பார்க்கணும் அப்படின்றது கொஞ்சம் டிலே ஆகும், மூணு மணிக்கு போய் லைனில் நிற்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்லேயே வராங்க. ஸோ அதனால வந்து அந்த அந்த ரெண்டு மணி நேரம் கேப் வந்து ஏகப்பட்ட க்ரௌடு சேர்ந்துருது. அதுக்கப்புறம் பின்னாடி வராங்க பின்னாடி வராங்கன்னு சொல்லிட்டு நிறைய க்ரௌடு சேர்ந்ததுனால ஒரு நைட்டு ஃபுல்லாக லேட் ஆகிடுது சாமி பார்க்கறதுக்கு. ஒரு பத்து மணிக்கு அதே மாதிரி கோயில் மூடுறான்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து அஹ், முன்னாடி பார்த்துங்க. பெரும்பாலும் நான் என்ன என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நீங்கள் விடியற் காலையில் கிளம்பி பம்பாலேருந்து சாமிக்கு தரிசனம் பண்ண போயிட்டீங்கன்னா ஒரு மணிக்குள்ள, மதியம் ஒரு மணிக்குள்ள நீங்கள் சாமி பார்த்துடலாம். அது எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, ஈஸியாக பார்த்துடலாம். சாமி பார்த்துட்டு நீங்கள் உடனே நீங்கள் அங்கே அங்கே பெரும்பாலும் இருக்க இருக்க முடியாது, இருக்க வேணாம்னு தான் சொல்கிறாங்க போலீஸும். சாமி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நாலு மணிக்கு கிளம்பி நீங்கள் கீழே வந்து அஞ்சு மணிக்கு பஸ்ஸு பிடிச்சி நீங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போகலாம். இது என்னோட அனுபவம். நீங்கள் போகிறவங்க யாராக இருந்தால் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்க. தண்ணி வர போகிற வழியில கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. முடிஞ்சாலும் தண்ணி கம்மியாக எடுத்துகிட்டு போங்க. ஒரு பாதி பாட்டில் மாதிரி வெயிட்டு தூக்கி நடக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, வழக்கம் போல் தான் எல்லாமே அங்கே இருக்க தான் இருந்தது. வேறு எதுவும் புதுசாக எதுவும் மாற்றங்கள்னால் அந்த படிக்கட்டு ஒரு விஷயம் நல்ல ஒரு விஷயமா இருந்தது. நான் முன்னெல்லாம் ஏறும்போது கால் வழுக்கும், கொஞ்சம் கஷ்டமாக ஏறும்போது மூச்சு வாங்கும், டயர்டாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, ஈஸியாக ஏறிட்டோம் நாங்கள். ஈஸியாக ஏறி மேலே போய் எங்களுக்கே புரியல, என்னடா இவ்வளோ ஈஸியாக ஏறி வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பம்பாவில் தண்ணி கம்மியாக தான் போயிட்டு இருந்தது. பாதுகாப்பாக இருங்க. ஆஹ் ரொம்ப வயசானவங்க இவங்கெல்லாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு கூட்ட நெரிசலை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அங்கே போனீங்கன்னா பக்கத்தில் வந்து போலீஸ் அவங்களாம் இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுறாங்க. அது மாதிரி ஏதாவது ரெஸ்ட் ரூம் போகணும், இல்லை வெளியே போகணும், லைனில் நிற்கும் போது நீங்கள் சொன்னீங்கன்னா உதவி பண்ண. குழந்தைங்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா, முக்கியமாக குழந்தைங்க வச்சுன்னா நீங்கள் லைனில் போய் நிற்கிறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் போலீஸ் கிட்ட சொல்லிவிட்டு நாங்கள் ஓரமாக நின்றுக்கிறோம், எங்கள் டீம் வருவோம், அவங்கள சேர்ந்து போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் போலீஸ் கிட்ட சொன்னால் போலீஸ் உங்களை விடுவாங்க. ஆஹ் என்னோட அனுபவம் நீங்கள் எப்படி உங்களோட நீங்கள் போயிட்டு வந்து உங்களோட அனுபவத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.